கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் பகுதியில் மறைந்த தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்தின் திருவுருவச் சிலை அமைக்க அனுமதி வழங்க வேண்டி நகர்மன்ற தலைவர் டாக்டர் சங்கவி முருகதாசிடம் கோரிக்கை மனு வழங்கப்பட்டது. நடிகரும் தேமுதிக தலைவரும் முன்னாள் தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான கேப்டன் விஜயகாந்த் கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி காலமானார். அவரது மறைவு தமிழக மக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் கேப்டன் விஜயகாந்த் மறைவையொட்டி விருதாச்சலம் நகர் பகுதியில் பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாத இடத்தில் அவருடைய திருவுருவச் சிலை வைப்பதற்கு நகர செயலாளரும் இரண்டாவது வார்டு உறுப்பினருமான ராஜ்குமார் தலைமையில் நகராட்சி நிர்வாகம் அனுமதி வழங்க கோரி நகர்மன்ற தலைவர் டாக்டர் சங்கவி முருகதாசிடம் கோரிக்கை மனு வழங்கப்பட்டது. அப்போது விருதாச்சலம் நகர தலைவர் கஸ்பா சங்கர், நகர பொருளாளரும் பதிமூன்றாவது வார்டு உறுப்பினருமான கருணாநிதி, ஒன்றிய செயலாளர்கள் செம்பை தங்க பொன் தனசேகர், ஜெயக்குமார், மாநில செயற்குழு உறுப்பினர் ரமேஷ், நகர துணை செயலாளர் இளங்கோவன் ஆகியோர் உடனிருந்தனர்.